Mr. Epstein, how long have you been sexually attracted to underage minor females?
Objection, harassing, argumentative.
Are you kidding?
Jeffrey Epstein ஒரு தனி மனிதரின் வாழ்க்கையும் அவர் தொடர்பான ஆவணங்களும் உலகின் முக்கிய அரசியல் புள்ளிகள், திரைப்பிரபலங்கள், அதிகாரம் படைத்த நபர்கள் என பலரையும் நடுங்க வைத்துள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் பில் கிளின்டனும் அவரது மனைவி ஹிலரி கிளின்டனும் Jeffrey Epstein மீதான அமெரிக்க நாடாளுமன்ற விசாரணையில் சாட்சியம் அளிக்க உள்ளனர். அதோடு Epstein தொடர்பாக சேகரிக்கப்பட்ட ஆவணங்களில் Elon Musk, Donald Trump, Britain அரச குடும்பத்தை சேர்ந்த ஆண்ட்ரூ, புகழ்பெற்ற மொழியியலாளர் நோம் சாம்ஸ்கி, வெர்ஜின் குரூப் நிறுவனர் ரிச்சர்ட் பிரான்சன் உள்ளிட்ட நமக்கு பரிச்சயமான பலரின் பெயர்களும் இடம்பெற்றுள்ளன. இவர்கள் எல்லாம் எப்ஸ்டீனுடன் என்ன பேசினார்கள், அவர்களுக்கு இடையே என்ன தொடர்பு இருந்தது என்பது குறித்து பார்க்கும் முன் முதலில் யார் இந்த Jeffrey Epstein என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். தனக்கு சொந்தமான தனித்தீவில் 14 வயதுக்கும் குறைவான சிறுமிகளை கடத்தி வந்து அவர்களை பெரும் பணக்காரர்கள், செல்வாக்கு நிறைந்தவர்களின் பாலியல் இச்சைக்கு இரையாக்குவது, பணத்திற்கு சிறுமிகளை விற்பனை செய்வது என சர்வதேச பாலியல் நெட்வொர்க்கையே அவர் நடத்தியதாக முதன் முதலில் 2005ஆம் ஆண்டு விசாரணை தொடங்கப்பட்டது. எப்ஸ்டீனால் பாலியல் வல்லுறவுக்கு ஆளானதாக பல பெண்களும் புகார் அளித்தனர். இது தொடர்பாக முதல் முறையாக புளோரிடாவில் உள்ள தன் பாம் பீச் இல்லத்தில் Epstein கைது செய்யப்பட்டார். ஆனால் அப்போதைய அமெரிக்க அட்டர்னியுடன் எப்ஸ்டீனின் வழக்கறிஞர்கள் போட்ட ஒப்பந்தம் காரணமாக எப்ஸ்டீனுக்கு அவர் செய்த குற்றங்களுக்காக வெறும் 18 மாதங்களே சிறை தண்டனை கிடைத்தது. அதிலும் அவர் 13 மாதங்களிலேயே விடுவிக்கப்பட்டார். இந்த ஒப்பந்தம் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு இருந்த அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் காண்பித்ததாக வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். அமெரிக்க அட்டர்னியுடன் போடப்பட்ட அந்த ஒப்பந்தம் பெரும் விமர்சனத்துக்கு உள்ளான நிலையில் எப்ஸ்டீனால் பாதிக்கப்பட்ட மேலும் சில பெண்கள் தங்களுக்கு இது குறித்து தெரிய வரவில்லை என்றும் தங்கள் தரப்பை நீதிமன்றம் கேட்க வேண்டும் என்றும் புகார் அளித்தனர்.
People that got the most dire straits of poverty, sickness.
அடுக்கடுக்கான பல்வேறு புகார்களை தொடர்ந்து மீண்டும் 2019ஆம் ஆண்டு July 6ஆம் தேதி Epstein மீண்டும் கைது செய்யப்பட்டார்.
Told them that the money was coming from a, what are you, class 3 sexual predator?
Tier one.
Was tier one's the highest and worst?
No, I said I'm the lowest.
The lowest?
Yes.
You're the lowest. Okay, tier 1, you're the lowest. But a criminal.
Yes.
That the money came.
Epstein கைதால் பல முக்கிய புள்ளிகள் சிக்க வாய்ப்புள்ளதாக எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் அதே ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிறையிலேயே Epstein தனது உயிரை மாய்த்துக் கொண்டதாக செய்தி வெளியானது. Epstein வழக்கு விசாரணையில் பெரும் புள்ளிகளின் பெயர்கள் அடிபட்டதும் அவரின் திடீர் மறைவும் மர்மம் நிறைந்ததாகவும் மக்கள் மத்தியில் பேசு பொருளாகவும் இருந்து வருகிறது. தொடர்ந்து அதிகரித்த அழுத்தம் காரணமாக Epstein தொடர்பான கோப்புகளை பொதுவெளியில் வெளியிடும்படி ஆனது. இதில் இடம்பெற்றுள்ள சில முக்கிய பெயர்களை இப்போது பார்க்கலாம். இது 2012ஆம் ஆண்டு டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கிற்கும் பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் இடையே இமெயிலில் நடந்த உரையாடல். அதில் மஸ்க் உங்கள் தனித்தீவில் எந்த நாளில் அல்லது இரவில் மிகச்சிறந்த பார்ட்டி நடைபெறும் என்று கேட்டுள்ளார். அதே ஆண்டு டிசம்பர் மாதம் பார்ட்டியில் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு மெயிலை எப்ஸ்டீனுக்கு மஸ்க் எழுதியுள்ளதாக ஆவணம் வெளியாகியுள்ளது. இதற்கு கடந்த ஜனவரி மாதம் தனது எக்ஸ் பதிவில் பதிலளித்த மஸ்க், இந்த மின்னஞ்சல்கள் தன் பெயரை கரைப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றும், ஆனால் எப்ஸ்டீனுடன் கடுமையான குற்றங்களை செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று தாம் நினைப்பதாகவும் தெரிவித்தார்.
இது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் Epstein கோப்புகளில் வெளியான ஒரு புகைப்படம். மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில் கேட்ஸ் மற்றும் பிரிட்டன் அரச குடும்பத்தை சேர்ந்த ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் இருவரையும் இதில் காண முடிகிறது. இந்த புகைப்படம் எங்கு எப்போது எடுக்கப்பட்டது என்று குறிப்பிடப்படவில்லை. அமெரிக்க நீதித்துறை வெளியிட்ட ஆவணங்களில் பில்கேட்ஸிற்கு பாலியல் தொற்று நோய் இருந்ததாக Epstein கூறியதாகவும் குற்றச்சாட்டு இருந்தது. இந்த கூற்றை பில்கேட்ஸ் தரப்பு முற்றிலும் அபத்தமானது என்று கூறியுள்ளது. ஜெஃப்ரி எப்ஸ்டீனை தமக்கு தெரியும் என்று ஒப்புக்கொண்ட கேட்ஸ் தன் மீது வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார்.
Yeah, I met Jeffrey in 2011. He knew a lot of very rich people, and he was saying he could get them to give money to global health. In retrospect, that was a dead end. It's factually true that I was only at dinners. I never went to the island. I never met any women. And so, the more that comes out, the more clear it'll be that although the time was a mistake, it had nothing to do with that kind of behavior.
அமெரிக்க நீதித்துறையால் வெளியிடப்பட்ட கோப்புகளில் பிரபல இந்திய தொழிலதிபர் அனில் அம்பானியின் பெயரும் அடிபட்டுள்ளது. பிரதமர் மோடியின் வெளிநாட்டு பயணங்கள் குறித்த தகவல்களை அம்பானி எப்ஸ்டீனுடன் பகிர்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த இமெயில் Anil Ambani மற்றும் Jeffrey Epstein சந்திப்பை பற்றி குறிக்கிறது. அதோடு அதிபர் ட்ரம்பின் முன்னாள் ராஜதந்திர ஆலோசகர் ஸ்டீவ் பேனனுக்கும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் இடையே நடந்த இந்த உரையாடலிலும் பிரதமர் மோடியின் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இந்திய வெளியுறவுத்துறை இதனை மறுத்துள்ளது. இந்த மின்னஞ்சலில் உள்ள குறிப்புகள் ஒரு குற்றவாளியின் குப்பையான கற்பனைகளை தவிர வேறொன்றும் இல்லை என்றும் அவை மிகுந்த அவமதிப்புடன் நிராகரிக்கப்பட வேண்டியவை என்றும் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். பிரிட்டன் அரச குடும்பத்தை சேர்ந்த, அதாவது மூன்றாம் கிங் சார்ல்ஸின் சகோதரரான ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் அடையாளம் தெரியாத ஒரு பெண்ணின் மீது படுத்திருப்பது போன்ற இந்த புகைப்படமும் Epstein கோப்புகளில் பலரின் கவனத்தையும் பெற்றது. இது எங்கு எப்போது எடுக்கப்பட்டது என்ற தகவல்கள் இல்லை. ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டனும் தன் மீதான புகார்களை முற்றிலும் மறுத்துள்ளார். புகழ்பெற்ற மொழியியலாளர் நாம் சாம்ஸ்கியின் பெயரும் Epstein கோப்புகளில் பலமுறை இடம்பெற்றுள்ளது. தன் மீதான பாலியல் புகார்கள் குறித்த மீடியா செய்திகளை எப்படி கையாள்வது என்பது குறித்து நாம் சாம்ஸ்கியிடம் பரிந்துரை கேட்டுள்ளார் Epstein. 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சாம்ஸ்கிக்கு Epstein எழுதிய மின்னஞ்சல்களில் இந்த மீடியா செய்திகளிடமிருந்து தற்காத்துக் கொள்ள அவர்களுக்கு பதிலளிக்க வேண்டுமா அல்லது அவற்றை முற்றிலும் புறக்கணிக்க வேண்டுமா என்று Epstein கேட்டுள்ளார். அதற்கு நாம் சாம்ஸ்கி புறக்கணிக்குமாறு கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள சாம்ஸ்கியின் மனைவி வலேரியா, Epstein தன்னை ஒரு குற்றமற்றவராக காண்பித்துக் கொண்டதாகவும் அதனை சாம்ஸ்கி நம்பியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனினும் எந்த பாலியல் குற்றங்கள் குறித்தும் அவர் பேசவில்லை என்றும் சாம்ஸ்கி பாலின சமத்துவத்தையும் பெண் உரிமைகளையும் நம்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மைக்கேல் ஜாக்சன், நடிகர் கெவின் ஸ்பேசி, நடிகரும் இயக்குநருமான வுடி ஆலன், பில் கிளின்டன் மற்றும் பாரக் ஒபாமா அரசாங்கத்தில் பொருளாதார ஆலோசகராக இருந்த லாரி சம்மர்ஸ் என பல்வேறு முக்கிய புள்ளிகளும் இந்த கோப்புகளில் இடம்பெற்றுள்ளனர். இந்த கோப்புகளில் இடம்பெற்ற காரணத்தினால் இவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்றோ குற்றவாளிகள் என்றோ அர்த்தமில்லை. இதில் பலரும் தங்கள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.